பாம்பாட்டி சித்தர்கள் கண்டுபிடித்த யோகாவை ஒன்று கலக்கும் உடற்பயிற்சி. பாம்பாட்டி சித்தர். ஓம் நம சிவாய. வணக்கம் தோழர்களே, நான் இன்றைக்கு Anu Ogam ஆராய்ச்சி பேசுகிறேன். ஆதி திராவிடன் கண்டுபிடித்த அற்புத மருத்துவம் யோகா. யோகா என்னும் ஓகம். என்னடா இவன் குழப்பறான் அப்படின்னு நினைக்கிறீங்க. தமிழர் ஆதி திராவிடன் கண்டுபிடித்த அருமையான வாழ்க்கைக்கு யோகா. அந்த யோகா என்பதை ஒன்று கலக்கும் உடற்பயிற்சியாக கண்டுபிடித்திருக்கிறார்கள் தமிழர்கள். அந்த மொழியை ஏமாற்றுவதற்காக வேற்று மொழிக்காரர்கள் வைத்தது யோகா என்று நான் நினைக்கிறேன். அதனால் அந்த அதன் காரணமாகத்தான் நான் ஓகம் ஒன்று கலக்கும் உடற்பயிற்சி என்று நான் சொல்லி வருகிறேன். என்னுடைய ஆராய்ச்சியில் தலைக்கீழே நின்னாக்க பாதத்தில் இருக்கும் ரத்தம் வந்து தலையில் வந்து கலக்கும். அதே போல் பாம்பு முத்திரையில் உக்காந்தா மடக்கும்போது காலில் இருக்கிற அந்த மடிப்பு இருக்கிற மடிப்பில் இருக்கிற தீய காற்று, கரிமில கரியமில வாயு என்று சொல்கிறாங்களே, அந்த கரிய அமில வாயு அங்கிருந்து வெளியாகி நல்ல இரத்த ஓட்டத்தை கொடுக்கக்கூடியது. இதெல்லாம் நம்ம ஆதி திராவிடர்கள் கண்டுபிடித்த அற்புதமான மருத்துவ வாழ்க்கைக்கு பயன்படுத்திய ஒரு செயல். இதனை மூடர்களாக்கி யாரோ கண்டுபிடித்த மாதிரி மடைமாற்றி மொழியை மாற்றி ஏதோ செய்து மூடர்களாக்கி விட்டார்கள். அதனால்தான் நான் ஆராய்ந்து என்னுடைய ஆராய்ச்சியில் தமிழன் கண்டுபிடித்தது தான் யோகா என்னும் ஓகம். அதனை வந்து தமிழர் தெளி தெளிவாக தெரிந்து கொள்வதற்காக தான் ஒன்று கலக்கும் உடற்பயிற்சி, உடற்பயிற்சி ஒன்று கலக்கும் உடற்பயிற்சி, அதனுடைய விளக்கத்தையும் நான் ஏற்கனவே ஒரு பதிவில் போட்டிருக்கிறேன். நான் சொல்லி வரும் இந்த பயிற்சியை வந்து தொடர்ந்து நீங்கள் பார்க்கணுன்னா சப்ஸ்கிரைப்பை செய்து பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி தொடர்ந்து இந்த தமிழர்களின் கண்டுபிடிப்புகளை நீங்கள் ஆராய்ந்து ஆலோசனை சொல்லலாம்.
ஆறு க அரோகரா அரோகரா என்று சொல்லக்கூடிய முருகரின் குரல் அதுதான். ஆறு ஆதார சக்கரங்கள் என்னும் யோகா சக் மூல ஆதார சக்கரங்களை கண்டுபிடித்த தமிழன் சொன்னதுதான் அரோகரா. ஆறு காரா ஆறு காரா என்று அரோகரா என்று சொல்லி ஏற்கனவே ஒரு பதிவு போட்டிருக்கிறேன். இப்படி பல்வேறு செயல்களை தமிழன் கண்டுபிடித்ததை நான் ஆராய்ந்து சொல்லி வருகின்றேன். யோகா யோகா பயிற்சி என்பதை Ogam என்று சொல்லி பல பதிவுகளை நான் போட்டிருக்கின்றேன். இன்றைக்கு மருத்துவமனைக்கு போனால் எங்கே பார்த்தாலும் கூட்டம், எங்கே பார்த்தாலும் எதில் எந்த மருத்துவமனை பார்த்தாலும் கூட்டமாக இருக்கிறது. அதிகமான சர்க்கரை நோய், அதிகமான பிபி, பிளட் ப்ரெஷர் அப்படின்றாங்க. இதெல்லாம் வருவதற்கு காரணம் மூட நம்பிக்கையில் போயிட்டு உணவு பழக்கங்களை மாற்றி நாம் செயல்பட்டு வரும் இந்த இக்காலத்தில் எவ்வளவுதான் இயந்திரமயமாக இருந்தாலும் ஆதித்தமிழனின் ஆராய்ந்த ஆதி திராவிடர்களின் ஆராய்ச்சியை நாம் மறக்கக்கூடாது. இன்றைய இயந்திர வாழ்க்கைக்கும் ஈடு கொடுக்கக்கூடிய வாழ்க்கை தான் ஒன்று கலக்கும் உடற்பயிற்சி. அந்த ஒன்று கலக்கும் உடற்பயிற்சியில் சுவாச பயிற்சி, உடலை வளைக்கக்கூடிய பயிற்சி, இப்படி பல்வேறு பயிற்சிகளை நான் சொல்லி வருகின்றேன். இதை மேற்கொண்டு ஆரோக்கியமாக இருக்க என்னுடைய வேண்டுகோள். தொடர்ந்து எனக்கு சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள். என்னுடைய ஆர ஆய்வுகள் உங்களுக்கு அடி உடனுக்குடன் தெரிவிக்கின்றேன். முருகனின் கண்டுபிடிப்பு தான் இந்த யோகா எனக்கூடிய பயிற்சி. யோகா என்பதை தமிழன் கண்டுபிடித்த Ogam அப்படின்னு நான் சொல்லி வருகிறேன். மீண்டும் மீண்டும் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். தமிழர்கள் மூடர்களாக மாற்றிவிட்டார்கள். அதனால் நான் மீண்டும் மீண்டும் சொல்வதாக சொல்வதற்கு கடமைப்பட்டிருக்கின்றேன். தமிழன் கண்டுபிடித்த பல்வேறு ஆரா ஆராய்ச்சிகளை கோயில்களில் வைத்திருக்கின்றார்கள். கடவுள் என்பது வேறு, ஆராய்ச்சி என்பது வேறு. ஆராய்ச்சி பூர்வமாக பார்த்தால் அறிவு தமிழன் கண்டுபிடித்த பல்வேறு உடல் நலம், மனநலம், தேக ஆரோக்கியம், குடும்ப நலம், சமூக நலம், இப்படி பல்வேறு நலங்களை தமிழன் கண்டுபிடித்து இப்போது சீரடியில் கண்டுபிடிக்கக்கூடிய ஆய்வுகளில் கூட சாதி பேதமற்ற தமிழன் வாழ்ந்ததுக்கான அடையாளமும் இருக்கின்றன. வேற்று மொழிக்காரன் வந்து நம்மளை ஏமாற்றி தமிழன் கண்டுபிடித்ததெல்லாம் ஒழித்து கட்டி மறைத்து மடைமாற்றி தீயை கண்டு காட்டி தீய பழக்கத்திற்கு அழைத்து நம்மை மடைமாற்றிவிட்டான். அதனால்தான் நான் வற்புறுத்தி சொல்லி வருகின்றேன், ஆதி திராவிடன் கண்டுபிடித்த ஆரோக்கிய வாழ்க்கைக்கு யோகா, யோகா என்னும் ஒன்று கலக்கும் உடற்பயிற்சி, ஒன்று கலக்கும் உடற்பயிற்சி என்பதை நான் ஆணித்தரமாக சொல்கின்றேன். இதை ஆதி திராவிடன் கண்டுபிடித்தது தான். வேற்று மொழிக்காரன்கள் நம்மை ஏமாற்றி, தமிழர்களை ஏமாற்றி ஏமாற்றி வாழ்ந்து கொண்டிருக்கின்றான். இனியும் இனியும் இனிமேல் இதுபோல் ஏமாறாமல் தமிழன் கண்டுபிடித்த இந்த ஒன்று கலக்கும் உடற்பயிற்சியை அனைவரும் செய்து ஆரோக்கியமாக இருக்க நான் வேண்டிக் கொள்கிறேன். என்னுடைய எபிசோடை பார்த்து ஆரோக்கியமாக பிபி, சுகர் இது போல தானாக வரக்கூடிய நோய்களிலிருந்து பாதுகாக்க நான் சொல்லும் ஆலோசனைகளை ஏற்று நடைமுறை செய்து வந்தால் ஆரோக்கியமாக வாழலாம். எனக்கு கமெண்ட் செய்யுங்க, விமர்சனம் பண்ணுங்கள். நான் மேலும் தமிழன் கண்டுபிடித்த ஆராய்ச்சிகளை மேற்கொண்டு சொல்லி வருகின்றேன். வீடியோ பார்த்ததற்கு நன்றி, வணக்கம்.